அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. நாம் இன்னைக்கு பெருசாக அர்த்தங்களை கொடுக்கலினா கூட மிக நீளமானதாகவும் விறுவிறுப்புகளை கொண்டதாகவும் இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான மாய வினோத கதையை தான் கேட்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பல பேர்த்துக்கு அமைதியையும் இனிமையையும் கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த இரவு ஏனோ சந்திரசேகரனுக்கு மட்டும் அவ்வளவு கொடுமையானதாக அமைஞ்சிருந்துச்சு. சந்திரசேகரன் ஒரு தண்டனை கைதியா இரவு முழுக்க தூங்கக்கூடாது அப்படிங்கிற தண்டனையோடு அங்கே உட்கார்ந்துட்டு இருந்தான். அவன் செஞ்ச தவறு என்ன தெரியுமா? ராஜ வீதியில நடந்து வரும்போது அழகிய இளவரசியை பார்த்து தன்னை அறியாமல் கண் சிமிட்டிட்டான். அந்த குற்றத்துக்காக அவனை கைது செஞ்சிட்டாங்க. அவனை குற்றத்தை ஒத்துக்க சொன்னாங்க. அப்படி ஒத்துக்கிட்டா வாழ்நாள் முழுக்க சிறைச்சாலையில ஒருவேளை சாப்பாட்டோட கிடக்கணும். அதுக்கு பயந்துகிட்டு அவன் குற்றத்தை ஒத்துக்க மறுத்துட்டான். அரசரோ அவன் குற்றத்தை ஒத்துக்கிற வர தூங்காம இருக்கணும், அவனை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆளையும் நியமிச்சிட்டாரு. அப்படி தூங்கி போயிட்டான் அப்படின்னா உடனடியாக அவனை கொலை களத்துக்கு கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படிப்பட்ட அந்த கொடுமையான இரவுல தான் அன்னைக்கு சந்திரசேகரன் உட்கார்ந்துட்டு இருந்தான். அவனுக்கு எதிரில் அவனை பார்த்துக்கிற ஆளா ஒரு பெரியவர் உட்கார்ந்துருந்தாரு. என்ன வாழ்க்கை இது அப்படின்னு அவனையவே நொந்துக்கிட்டான். கண் சிமிட்டியது ஒரு குற்றமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த பெரியவர் அவன்கிட்ட பேச்சு கொடுக்குறாரு. இன்னைக்கு இரவு உனக்கும் சரி எனக்கும் சரி தூங்காம தான் போகணும், அதனால நம்ம ஏதோ பேசிக்கிட்டு இருக்கலாமே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவன், என்னத்தை பேசுறது, என் வாழ்க்கையை நினச்சா எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு சொல்றான். சரி, உன்னோட கவலையெல்லாம் மறக்கிற மாதிரி நான் உனக்கு கதை சொல்லட்டா அப்படிங்கிறாரு அவரு. அவனோ, கதை சொன்னா பொதுவாக தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க, என்னை தூங்க வைக்காம விட மாட்டீங்க போல இருக்கே அப்படின்னு கேட்குறான். ஆனால் அந்த பெரியவர் சிரித்தபடியே, நான் சொல்கிற கதையினால நிச்சயமாக உனக்கு தூக்கம் வராது. இந்த கதையை நீ கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்பேன். இந்த கதையை நீ திருப்பி சொல்லுங்க அப்படின்னுலாம் சொல்லக்கூடாது. இந்த கதையை கேட்டு முடிச்சுட்டு இதில் நான் கேட்குற கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அப்படின்னா இந்த தண்டனையிலிருந்து நீ தப்பிக்க நான் ஒரு உபாயத்தை சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. உடனே சந்திரசேகரனுக்கு ஆர்வம் பொங்கி வழியுது. எப்படியோ தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர்கிட்ட கதையை கேட்க ஆர்வமாக உட்கார்றான். பழங்காலத்தில் ஒரு வணிகன் ஒருத்தன் இருந்தான். அவன் தன்னோட தொழிலில் நஷ்டப்பட்டனால ரொம்பவே வருத்தமாக இருந்தான். அவனுக்கு 3 மகன்கள் வேற இருந்தாங்க. அதனால் வேறு தேசத்துக்கு போய் நிறைய பொருள் சம்பாதிச்சு கொண்டு வந்து தன்னோட பசங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி வெளி தேசத்துக்கு கிளம்புனான். போன இடத்துல அவன் நேரம் சரியில்லையோ என்னவோ, கப்பல் மூழ்கி தத்தளிச்சு ஒரு தீவில் போய் மாட்டினான். அங்கே இருக்கிற மக்கள் கொஞ்ச காலத்துக்கு அவனை பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க 3 பொருட்களை அவனுக்கு கொடுத்தாங்க. மூன்றுமே மந்திர சக்தி வாய்ந்த பொருட்கள். ஒன்று தொப்பி. அந்த தொப்பியை நெஞ்சோடு சேர்த்து அணைச்சிக்கிட்டா அவன் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போவான். இரண்டாவது ஒரு போர்வை. அந்த போர்வையை கையில சுத்திக்கிட்டானா அவன் எங்க போகணுமோ வான்வழியா பறந்து போகலாம்.
மூன்றாவதோ ஒரு கூடை. அந்த கூடையை விரல்களால் தட்டுனா நவரத்தினங்கள் அந்த கூடை நிறைய கொட்டும். இது மாதிரியான ஒரு வரங்கள் கொண்ட 3 பொருட்கள் அவனுக்கு பரிசாக கிடைச்சிச்சு அந்த தீவில். அதை எடுத்துக்கிட்டு போர்வையை கையில் சுற்றி வான்வழியாக பறந்து தன்னோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். ரொம்ப காலமாக தீவில் தங்கிட்டனால அவனுடைய மகன்கள் 3 பேரும் வளர்ந்து வாலிபர்களாகி இருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து தன்னோட சக்தியெல்லாம் காட்டி அதன் மூலமாக நம்ம பெரிய செல்வந்தர்களாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி பல காலம் செல்வந்தர்களாக வாழ்கிறாங்க. அந்த நேரத்தில் அவனுக்கு உடம்பு முடியாமல் போய் படுத்த படுக்கையாகிறான். சரி, இனி என்னோட சொத்துக்களை பிரித்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொத்துக்களை எல்லாம் சரிசமமாக பிரித்து கொடுத்துட்டு அந்த மந்திர சக்தி வாய்ந்த 3 பொருட்களையும் 3 பேர்த்துக்கும் பிரித்து கொடுக்குறான். முதல் மகனுக்கு போர்வையை கொடுக்குறான், இரண்டாவது மகனுக்கு தொப்பியை கொடுக்குறான், மூன்றாவது மகன் அவனுக்கு ரொம்பவே செல்ல மகன், அதனால அவனுக்கு கூடையை கொடுக்குறான். இதை விரல்களால் தட்டுனா நவரத்தினங்கள் கொட்டும், நீ என்ன வேணும்னா அதை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்த படுக்கையா இருந்த அவன் ஒரு நாள் இறந்து போறான். இப்படி இருக்கும் பட்சத்துல மூன்றாவது மகனுக்கு ஒரு ஆசை வருது. மூன்றாவது மகன் கூடை நிறைய நவரத்தினங்களை வர வச்சு அதை கொண்டு போய் அரண்மனையில காட்டுறான். அரண்மனையில இருக்கிற இளவரசியை கவர்ந்து எப்படியாவது அவளை திருமணம் பண்ணிக்கணுங்கிறது தான் அவனுடைய ஆவல். அதுக்காக இளவரசி கிட்ட அந்த நவரத்தினங்களை காட்டும்போது அவளோ அந்த கூடையோடு நவரத்தினங்களை எடுத்துட்டு போய் தன்னோட அறையில வச்சுக்கிறா. அதுக்கப்புறம் இவனை பார்க்கவும் விடல, அவனை அந்த அரண்மனையிலிருந்தும் துரத்தி அடிச்சிட்டாங்க. இப்படி கூடையை இழந்த அவன் ரொம்ப வருத்தமா வெளியில வந்து தன்னுடைய சகோதரர்கள் கிட்ட உதவி கேட்கிறான். அவர்கள் முதல்ல மறுத்தாலும் பிறகு உதவி செய்யறாங்க. தொப்பியையும் அதுக்கப்புறம் போர்வையையும் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது இதை சரியா பயன்படுத்தலை அப்படின்னா பெரிய பிரச்சனைகளுக்கு உள்ளாவ, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த தொப்பியையும் போர்வையையும் வாங்கிக்கிட்டு வரான். அரண்மனையவே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கும்போது அந்த தொப்பியை நெஞ்சோடு வச்சு அணைச்சிக்கிட்டு மாயமா மறைஞ்சு போறான். கடைசியா அந்த கூடை இளவரசியோட அறையில இருக்கிறத பார்க்கறான். அவசரத்துல திரும்பவும் தொப்பியை நெஞ்சோடு வச்சு அணைச்சிக்கிறதுக்கு பதிலாக தலையில மாட்டிக்கிறான். அவன் மறையாம கண் முன்னாடி இருக்கிறத பார்த்த இளவரசி ஆட்களை விட்டு அவனை அந்த நாட்டை விட்டே துரத்தி அடிக்கிறான். அந்த நாட்டை விட்டு துரத்தப்பட்டதும் அவன் எங்கெங்கேயோ சுத்தி திரிஞ்சிட்டு ஒரு பள்ளத்தாக்குக்கு வந்து சேர்ந்தான். வந்தவனுக்கு ரொம்பவே பசி எடுத்துச்சு. அப்ப அவன் கண் முன்னாடி 2 வாழை மரங்கள் தென்படுது. அந்த வாழை மரங்களுக்கு பக்கத்துல போய் நின்று பார்க்கறான். அதிசயமா இருக்கு. ஏன்னா ஒரு வாழை மரத்துல நல்ல பச்சை நிற பழங்கள் இருக்கு, இன்னொரு வாழை மரத்திலோ நல்ல மஞ்சள் நிற பழங்கள் இருக்கு. சரி, மஞ்சள் நிற பழங்களையே சாப்பிடுவோம் அப்படின்னு அதை பறித்து ஒன்றை சாப்பிட்றான். அவன் தலையில உடனே பயங்கரமான கொம்புகள் முளைக்க ஆரம்பிக்குது. அது அந்த வாழை மரத்தோடு சேர்த்து அவனை பிணைச்சுக்குது. அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்புறமா பக்கத்துல இருந்த அந்த பச்சை நிற வாழைப்பழங்களை பார்க்கறான். உடனே அதை எட்டி பறிச்சு ஒன்றை வாயில போடுறான். அந்த கொம்புகள் உடனே மறைஞ்சு போகுது. ஓ, இது ஏதோ அபூர்வ சக்தி இருக்கிற பழங்கள் போல இருக்கே அப்படின்னு மஞ்சள் நிற பழங்களையும் பச்சை நிற பழங்களையும் பறிச்சுக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு யோசனை பண்றான். தன்னை முதியவன் போல வேடம் போட்டுக்கிட்டு திரும்ப அந்த நாட்டோட அரண்மனைக்கு போறான். போனவன் இளவரசியோட பணிப்பெண்ணை கூப்பிட்டு, இந்த மஞ்சள் நிற பழங்கள் இருக்கே, இது அபூர்வ சக்தி வாய்ந்தது. எனக்கு எல்லா மாய வித்தைகளும் தெரியும். அதனால இந்த மஞ்சள் நிற பழங்களை சாப்பிட்டா எப்போதுமே இளமையுடன் இருக்கலாம் அப்படின்னு சொல்றதை கேட்டு அந்த பணிப்பெண் ஓடி போய் தன்னோட இளவரசி கிட்ட சொல்றா. உடனே இளவரசி ஆசைப்பட்டு அந்த பழங்களை பேரம் பேசி சீக்கிரம் வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புறா. அப்படி அந்த பணிப்பெண் திரும்பி வந்துட்டு இருக்கும்போது தான் அந்த முதியவன் தனக்குள்ளேயே பேசிக்கிறது அவளுக்கு கேட்குது. எப்படியோ அந்த பழங்களை கொடுத்து இளவரசி கிட்ட இருக்கிற அந்த வினோத கூடையை எடுத்துடணும், அதில் தட்டுனா எத்தனை மாணிக்கங்கள் ரத்தினங்கள் வந்து விழும் அப்படின்னு வாய் விட்டே சொல்லிட்டு இருக்கான். இதை எல்லாமே அந்த பணிப்பெண் கேட்டுறா. சரி, இந்த பழங்களை வாங்கி கொண்டு போய் இளவரசி கிட்ட கொடுத்துட்டு அந்த கூடையை எப்படியாவது தூக்கிட்டு நம்ம வெளியில போயிடணும், அதை தட்டுனா ரத்தினங்கள் வருமாமே அப்படின்னு அவ முடிவு பண்ணி அவங்கிட்ட இருந்து பழங்களை வாங்கிட்டு போய் இளவரசி கிட்ட கொடுத்த உடனே அவள் அறையில இருந்த கூடைய ஏதோ வேலையா எடுத்து செல்வது மாதிரி எடுத்துக்கிட்டு அரண்மனையோட வேறு பக்கமா வெளியேறி வேற ஊருக்கு போயிடுறா. அப்ப அந்த மஞ்சள் நிற பழங்களை சாப்பிட்டுட்டு இருக்கிற இளவரசியோட தலையில கொம்புகள் முளைக்க ஆரம்பிக்குது. அவள் உட்கார்ந்திருந்த நாற்காலியை சுற்றி பிணைச்சுக்குது. அவளால எங்கேயுமே நகர முடியல. இதை பார்த்த அரசர் ஆச்சரியப்படுறாரு. இப்படி ஒரு அபூர்வமான நோயா என் பெண்ணுக்கு அப்படின்னு ஆச்சரியப்பட்டு இதை யார் சரி செய்கிறாங்களோ அவங்களுக்கே என்னோட பெண்ணையும் ராஜ்யத்தையும் கொடுக்குறேன் அப்படின்னு அறிவிப்பு கொடுக்குறாரு. அதுக்காக தானே இவனும் வெளியில காத்துக்கிட்டு இருந்தான். உடனடியா தன்னை மருத்துவர் மாதிரி வேடம் போட்டுக்கிட்டு அரண்மனைக்குள்ள நுழையிறான். தான் கிட்ட இதற்கு மருந்து இருக்குதுன்னு சொல்லி பச்சை நிற வாழைப்பழங்களை அவளை சாப்பிட சொல்லி கொடுக்குறான். அதை வாங்கி சாப்பிட்ட உடனே அவள் தலையில இருக்கிற கொம்புகள் எல்லாம் மறைஞ்சு போகுது. இதனால மனமகிழ்ந்த அரசர் அவளை அவனுக்கே திருமணம் பண்ணி கொடுக்கறாரு. அவனும் அரண்மனை முழுக்க சல்லடை போட்டு தேடி பார்க்கறான். அவனோட கூடை எங்கேயுமே இல்லை. அதனால ஏமாந்து போறான். கடைசியா ராஜ்யமும் இளவரசியும் தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டை ஆட்சி பண்ணவும் தொடங்குறான். அந்த கூடையை பற்றி மறந்தே போனான்னு கூட சொல்லலாம். அந்த கூடையோட ஓடி போன பணிப்பெண்ணோ அந்த கூடையை தட்டி நிறைய ரத்தினங்களை வர வச்சா. அதன் மூலம் பெரிய மாட மாளிகை கட்டி இளவரசி மாதிரி அதில் வலம் வந்துட்டு இருந்தா. அந்த நேரத்தில் அந்த வழியா வந்த ஒரு அரசகுமாரன் அவளை பார்த்து ஆசைப்பட்டு அவளை திருமணம் பண்ணிக்க போறதா சொன்னான். அவளும் அவனை திருமணம் பண்ணிக்கிட்டு வேறொரு நாட்டுக்கு அரசியா போய் உட்காந்துட்டா. இப்போ அந்த பணிப்பெண்ணும் ஒரு அரசியா வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்தில் தான் அந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உருவெடுத்துச்சு. அது ஒரே மாதிரி இருக்கிற 5 சகோதரர்கள்னால. அந்த 5 சகோதரர்களோட அம்மா ஒரு ஏழை விதவை. அந்த 5 பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருப்பாங்க. அவங்க 5 பேருக்கும் 5 வினோத சக்திகளும் இருந்துச்சு. முதல் மகன் கடலை அப்படியே ஒரே வாயில குடிச்சிருவான். இரண்டாவது மகன் இரும்பை போல உடல்வாகு உடையவன். மூன்றாவது மகனோ கால்கள் எவ்வளவு நீளம் வேணும்னாலும் வளரக்கூடிய சக்தி கொண்டவன். நான்காவது மகனோ தீயில போட்டா கூட வெந்து போக மாட்டான், அப்படி சூடு தாங்கக்கூடியவன். ஐந்தாவது மகனோ மூச்சே விடாமல் வாழக்கூடியவன்.
இப்படி வினோத 5 சக்திகள் கொண்ட ஒரே மாதிரி இருக்கும் 5 மகன்கள் ஒரு தாய்க்கு இருந்தாங்க. அந்த 5 பேரும் சாப்பாட்டுக்காக வெளியில வேலைக்கு போவாங்க. முதல் மகன் கடல்ல மீன் பிடிக்க போவான். அவன் கடலுக்கு போன உடனே கடல் நீர் மொத்தத்தையும் தன்னுடைய வாயால் உறிஞ்சிருவான். அதுக்கப்புறம் கிடைக்கும் மீன்கள் அள்ளிட்டு வருவான். இந்த மாதிரி இருந்தபோது மீன் பிடிக்க போகும்போது என் பசங்களையும் கூட்டிகிட்டு போங்கன்னு அங்கே பக்கத்தில் இருந்தவங்க சொல்ல, அவங்களோட சின்ன பசங்களையும் கூட்டிக்கிட்டு மீன் பிடிக்க ஒரு நாள் போனான். போனவன் கடல் நீர் மொத்தத்தையும் உறிஞ்சிட்டு போய் மீன்களை பொறுக்கிட்டு வாங்கன்னு அந்த பசங்க கிட்ட சொல்ல, அவங்களோ விளையாட்டுத்தனமாக அங்கே மீன்களை பொறுக்கிக்கிட்டே நின்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் அவனால் வாயில கடலை பிடிச்சு வைக்க முடியல. அவன் எவ்வளவு சொல்லியும் அந்த பசங்கள்லாம் திரும்பி வர்ற மாதிரி தெரியல. கடைசியாக தாக்கு பிடிக்க முடியாம கடல் நீர் அத்தனையும் துப்பிட்டான். அதனால அந்த பசங்க அத்தனை பேரும் அதில் மூழ்கி இறந்து போயிட்டாங்க. பெற்றோர்கள் என்னோட பசங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் நீ கொன்னுட்ட அப்படின்னு அவன் மீது கொலை குற்றம் சுமத்தி அரசர் முன்னாடி நிறுத்துறாங்க. அரசரோ உன்னோட கொலை குற்றத்துக்காக உன்னோட தலை துண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஆணை பிறப்பிக்கிறாரு. உடனே இவன் அரசர்கிட்ட மன்றாடி கேட்குறான், ஒரே ஒரு முறை என்னோட அம்மாவை போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன், என்னை விட்டுடுங்க அப்படிங்கிறான். சரின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. போன அவன் தன்னோட அம்மா கிட்டையும் சகோதரர்கள்கிட்டையும் நடந்ததை சொல்கிறான். உடனே ஒரே மாதிரி இருக்கிற அந்த 5 சகோதரர்களும் ஒரு முடிவு பண்ணுறாங்க. தலையை தானே சீவ போகிறாங்க, அப்போ நான் போகிறேன் அப்படின்னு இரண்டாவது சகோதரன் வரான். அவன் தான் உடல் முழுக்க இரும்பாச்சே, அவன் தலையை எப்படி வெட்டி எடுக்க முடியும்? அந்த தைரியத்தில் தான் அவன் அரசர் முன்னாடி வந்து நிற்கிறான். சரி, இவனோட தலையை வெட்டுங்க அப்படின்னு அரசர் சொல்கிறாரு. ஆனால் அவனோட தலையை என்ன பண்ணியும் வெட்டி எடுக்கவே முடியல. உடனே அரசர் தண்டனையை மாற்றி சொல்கிறார். சரி, அப்போது இவனை கடலில் கொண்டு போய் தூக்கி எறிஞ்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடலில் தூக்கி எறிஞ்சா இரும்பு உடலாக இருக்கிறவன் நிச்சயமாக முழுகி போவான் இல்லையா? அதனால் அவன் அரசர்கிட்ட, ஐயா, என்னோட தலையை சீவ போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட அம்மாட்ட சொல்லிட்டு வந்தேன். இப்போது கடலில் வீச போகிறேன்னு சொல்கிறீங்க, திரும்ப என்னோட அம்மாவை போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேனே, அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறான். சரின்னு சொல்லி அரசர் அனுப்பி வைக்க அவன் போய் தன்னோட சகோதரர்கிட்ட நடந்ததை சொல்கிறான். உடனே மூன்றாவது சகோதரன், என் கால்கள் ரொம்ப நீளமாக வளரக்கூடியது, அதனால் கடலில் வீசினாலும் நான் முழுக மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு மூன்றாவது சகோதரன் கிளம்பி வரான். கிளம்பி வந்தவனை தூக்கிட்டு போய் கடலில் வீசுறாங்க. அவன் கால்களோ வளர்ந்துக்கிட்டே போகுது. அதனால கடலின் மட்டத்துக்கு மேலே அவனோட தலை தெரியுது. இவன் கடல்லையும் மூழ்க மாட்டேறானே அப்படின்னு அரசர் வேறொரு தண்டனையை கொடுக்கிறாரு. இவனை கொண்டு போய் கொதிக்கிற எண்ணெய் சட்டியில பொரிச்சு எடுங்க அப்படிங்கிறாரு. அதனால் அவனை கொதிக்கிற எண்ணெய் சட்டியில் போடுறதுக்கு கொண்டு போகிறாங்க. அப்போ திரும்ப அரசர்கிட்ட, நான் போய் ஒரு முறை என்னோட அம்மாவை பார்த்து இந்த மாதிரி தான் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறான். அதற்கும் அரசர் அனுமதி கொடுக்குறாரு. அவன் போய் திரும்ப சொல்ல இன்னொரு சகோதரன் நான் போறேன் அப்படின்னு கிளம்பி வரான். அவன் நெருப்பினால் வேகாதவன், அதனால அவனை எண்ணெய் சட்டியில போட்டாலும் அவனை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சகோதரன் வர அவனை கொண்டு போய் எண்ணெய் சட்டியில போடுறாங்க. ஆனால் அவனோ குளிர்ந்த நீரில் இருக்கிற மாதிரி நீச்சல் அடிச்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறான். அதை பார்த்த உடனே அரசருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. சரி, இனி இவனை இப்படியெல்லாம் வச்சிருக்க கூடாது, இவனை ஒரு மூட்டையாக கட்டி மூச்சே விட முடியாத அளவுக்கு இறுக கட்டு போட்டு ஒரு அறையில் அடைச்சு வைங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்டதும் அவன் திரும்ப அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்ல அரசரும் அனுமதி கொடுக்குறாரு. அவனும் அவனோட அம்மாவை பார்க்க போறான். இப்போ அவன் போகும்போது அவன் பின்னாடியே ஒரு உருவம் அவனை தொடர்ந்து வருது. அது யார் அப்படின்னா பணிப்பெண். அதாவது கூடையோடு வந்து இப்போ அரசியானாலே அந்த பணிப்பெண் தான் அவனை பின்னாடி தொடர்ந்து போயிட்டு இருக்கா, அவனோட ரகசியத்தை தெரிஞ்சுக்க. ஏன்னா இவகிட்டையும் ஒரு ரகசிய கூடை இருக்குதுல்ல, அந்த ரகசிய கூடை விபரம் அந்த நாட்டில் வேற யாருக்கும் தெரியாது. இப்படி இவனோட ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கிறக்காக தான் அவன் பின்னாடியே வந்து என்ன நடக்குதுன்னு கவனிக்கிறா. ஐந்தாவது சகோதரன் நான் போறேன்னு கிளம்புறான். ஏன்னா அவன் மூச்சு விடாமல் வாழ்பவன், அவனை மூச்சு விடாம கட்டி வச்சா கூட ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருப்பான். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரா. 5 சகோதரர்களும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. அவங்க 5 பேருக்கும் வினோத சக்தி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவ திரும்பி வரும்போது அவளை அந்த 5 சகோதரர்களும் பார்த்துடுறாங்க. அவகிட்ட விசாரிக்கும் போது அவளோட கூடை ரகசியமும் தெரிஞ்சிருது. சரி, 2 பேருமே ரகசியம் உடையவர்கள், அதனால இந்த ரகசியங்களை வெளியில சொல்லாம பாதுகாப்போம்னு ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட அவ ஒரு உதவியை கேட்குறா. இந்த கூடை எனக்கு இப்போ தேவைப்படவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் இதை அதற்குரியவங்க கிட்டேயே சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன், இது எனக்கு உறுத்தலாகவே இருக்குது, அதனால் இதை கொண்டு போய் அதற்கு உரியவங்க கிட்ட கொடுத்துருங்க, அதுக்கு பரிசா நான் உங்களுக்கு ஒரு நாட்டையே தரேன் அப்படிங்கிறா. அதுக்கு அவங்க சரின்னு சொல்கிறாங்க. கடைசியாக அரசர் முன்னாடி 5வது சகோதரன் வந்து நிற்கிறான். அவனை மூட்டையாக கட்டி அவனை கொண்டு போய் ஒரு அறையில் அடைச்சி வைக்கிறாங்க. ஆனால் அவனும் சாகவே இல்லை. கடைசியாக வேற வழியே இல்லாமல் அவனை விடுதலை பண்ணி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த அரசி சொன்ன மாதிரியே ஒரு நாட்டை அவங்களுக்கு பரிசாக கொடுக்குறா. அந்த கூடையையும் அவங்க கிட்ட கொடுத்து விடுறா. அதில் 3 சகோதரர்கள் மட்டும் அந்த கூடையை எடுத்துக்கிட்டு அதற்குரியவங்க கிட்ட சேர்க்க கிளம்பி போகிறாங்க. மீதி 2 பேரும் அந்த நாட்டை ஆட்சி செய்யும் பொறுப்பை எடுத்துக்கிறாங்க. 3 சகோதரர்களும் கூடையை எடுத்துக்கிட்டு போய் அந்த இளவரசனை கண்டுபிடிச்சு அந்த இளவரசன் கையில் அந்த கூடையை ஒப்படைக்கும் போது அவனோ மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறான். என்னுடைய தந்தை கொடுத்த சொத்து இது, அதனால் இதை நான் பொக்கிஷமாக வச்சுருந்தேன், திரும்ப அது எனக்கு கிடைச்சதில் மகிழ்ச்சி அப்படின்னு அவங்களுக்கு தேவையான பொருளுதவிகளை செஞ்சு அனுப்பி வைக்கிறான். அப்படி அனுப்பி வைக்கும்போது அவங்க அந்த நாட்டை சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. அப்படி சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க ஒரு வினோதமான கதையை கேள்விப்படுறாங்க. அது சலவை தொழிலாளியின் 3 மகள்களோட கதை. சலவை தொழிலாளியாக இருக்கிற ஒரு பெண் தன்னோட 3 மகள்களையும் வளர்க்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. அந்த 3 மகள்களும் புத்திசாலிகள்.
அதனால் அவங்க, நான் இனிமேல் உங்களுக்கு துன்பம் கொடுக்க மாட்டேன், நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. முதல்ல மூத்த மகள் வேலைக்கு போகிறதா முடிவெடுத்திருந்தா. அப்போ ஒரு வித்தியாசமான மனிதன் அவங்க வீட்டுக்கு வந்து, எங்கள் வீட்டுக்கு நீ வேலைக்கு வர்றியா அப்படின்னு கூப்பிட மூத்த பெண் அவரோடு கிளம்பி போறா. கிளம்பி போனவளை ஒரு மிகப்பெரிய அரண்மனைக்கு கூட்டிட்டு போனாரு அந்த புதிய மனிதர். கூட்டிட்டு போன உடனே அந்த அரண்மனையை திறந்து காட்டுறாரு. அது வித்தியாசமா இருக்கு, நிறைய அறைகள் இருக்கு. எல்லா அறைகளையும் திறந்து காட்டினவரு ஒரு அறையை மட்டும் திறந்து காட்டல. இந்த அறைக்குள்ள நீ போகவே போகக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அன்று இரவு அவ நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அவளோட தலையில அழகிய ரோஜா பூவை கொண்டு வந்து வைக்கிறாரு. மறுநாள் அவ எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் கிளம்பி போயிடுறாரு. எந்திரிச்சதும் அவ எல்லா அறைகளையும் பார்க்கறா. கடைசியா அவர் ஒரு அறைக்குள்ள மட்டும் போகக்கூடாதுன்னு சொன்னாரே, அதுல என்னதான் இருக்கு அப்படின்னு ஆர்வத்தோட திறந்து பார்க்கறா. அங்க நெருப்பு தகதகன்னு எரிஞ்சிட்டு இருக்கு. அதுல நிறைய மனிதர்கள் வதைப்பட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே வேகமா அந்த கதவை மூடிடுறா. ஆனாலும் அவ தலையில வச்சிருந்த ரோஜா பூ லேசா வாடிடுது. கடைசியா வந்து அவளோட படுக்கையில படுத்துக்கிறா. அந்த வித்தியாசமான மனிதன் திரும்பி அரண்மனைக்கு வந்ததும் அவ தலையில ரோஜா பூ வாடி இருக்கிறத பார்த்து, நீ அந்த அறைக்குள்ள போனல்ல அப்படின்னு சொல்லி அவளை இழுத்து கொண்டு போய் அந்த நெருப்பு இருக்கும் அறையில தள்ளிடுறாரு. அவளும் அந்த நெருப்புல வதைப்பட தொடங்குறா. திரும்பவும் அந்த மனிதர் அந்த சலவை தொழிலாளியின் வீட்டுக்கு போறாரு. போனவர், முதல் பெண் நல்லாவே வேலை செய்கிறா, அவளுக்கு துணைக்கு இன்னொரு பெண்ணும் வந்தா நல்லா இருக்கும், உங்க இரண்டாவது மகளை அனுப்பி வைக்கிறீங்களான்னு கேட்க இரண்டாவது பெண்ணையும் அவ அனுப்பி வைக்கிறா. இரண்டாவது பெண்ணை கூட்டிட்டு வந்து அதே மாதிரி அந்த அறையை மட்டும் திறக்காதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. அவள் தலையிலையும் வாடாத ஒரு ரோஜாவை வச்சுட்டு கிளம்பி போறாரு. அவளும் ஆர்வ கோளாறுல அந்த அறையை திறந்து பார்க்க அதுல தன்னோட சகோதரி உட்பட நிறைய பேர் வதைப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்ததும் கதவு மூடிடுறா. அவளோட ரோஜா பூவும் வாடி போயிருக்கு. இதை பார்த்த உடனே அவளையும் கொண்டு போய் அந்த நெருப்பு அறையில தள்ளிடுறாரு அந்த வினோத மனிதர். கடைசியா மூன்றாவது மகளையும் கூட்டிட்டு வர அவ வீட்டுக்கு போய் மூன்றாவது மகளையும் உதவிக்கு கூட்டிட்டு வராரு. அவகிட்டையும் இதே மாதிரி சொல்றாரு, இந்த ஒரு அறையை மட்டும் திறந்து பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு அவ தலையிலையும் ஒரு அழகான வெள்ளை ரோஜாவை வச்சுட்டு கிளம்பி போறாரு. தூங்கி எழுந்த உடனே அவ தன்னுடைய தலையை சோதனை பண்ணி பார்க்கறா. அதில் அழகிய ரோஜாப்பூ இருக்கிறத பார்த்து அதை எடுத்து வாடாமல் இருக்க தண்ணீர்ல போட்டு வைக்கிறா. அதுக்கப்புறம் அவர் திறக்கக்கூடாதுன்னு சொன்ன கதவை திறந்து பார்க்குறா. அதில் அவளோட இரண்டு சகோதரிகளும் வதைப்பட்டுட்டு இருக்கிறதும் அது கூட சேர்ந்து நிறைய பேர் இறந்து கொண்டு இருக்கிறதையும் பார்த்து ரொம்பவே சங்கடப்படுறா. உடனே அந்த கதவை மூடிட்டு வந்து தன்னோட இருக்கையில அமர்ந்துக்கிறா. அதுக்கப்புறம் அந்த ரோஜா பூவை எடுத்து தன்னுடைய தலையிலையும் வச்சுக்கிறா. திரும்பி வந்து பார்த்த மனிதர் அவ தலையில ரோஜா வாடாம இருக்கிறத பார்த்து, இவ நான் சொன்னதை மரியாதை கொடுத்து கேட்டிருக்கா, அதனால அவ அந்த அறையை திறந்து பார்க்கவே இல்லை அப்படின்னு அவ மீது நம்பிக்கை வைத்து நிறைய வேலைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த மூன்றாவது சகோதரியும் இவர் மனிதர் கிடையாது, ஒரு அரக்கன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறா. எப்படியாவது இந்த அரக்கன் கிட்ட இருந்து தன்னுடைய இரண்டு சகோதரிகளையும் தன்னையும் காப்பாத்திக்கணும்னு முடிவு பண்ணி அவ ஒரு யோசனையை பண்றா. உடனே அவர் வெளியில போயிருக்கிற சமயத்துல அந்த அறையை திறந்து தன்னோட மூத்த சகோதரியை வெளியில இழுத்துட்டு வரா. அவளை ஒரு மூட்டையா கட்டி, நான் சொல்ற மாதிரி செய்யி, இந்த மூட்டையை எப்பயாவது அவர் தரையில இறக்கி வச்சா நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் வந்த உடனே அவர்கிட்ட ஒரு கதையை சொல்கிறா. என்னோட அம்மா கிட்ட இந்த துணி மூட்டையை கொடுத்துடுங்க, அவங்க நல்லாவே சலவை பண்ணி வைப்பாங்க. இதை கொண்டு போகும்போது சந்தேகப்பட்டு இதை இறக்கி பிரித்து மட்டும் பார்க்கக்கூடாது, ஏன்னா எனக்கு இங்கிருந்தே பார்க்கிற சக்தி உண்டு, நான் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே அந்த அரக்க மனிதனும் அந்த மூட்டையை சுமந்துக்கிட்டு அவளோட அம்மா வீட்டுக்கு போகிறான். போகிற வழியில் அவனுக்கு சந்தேகம் ஏற்படுது. ஏன் பிரித்து பார்க்கக்கூடாது அப்படின்னு அந்த மூட்டையை தரையில் இறக்கி வச்ச உடனே அந்த மூட்டைக்குள்ளே இருந்த அவளோட முதல் சகோதரி நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு கத்துறா. உடனே அவ தான் அங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறா போல இருக்கு, அவள் சக்தி வாய்ந்தவ தான் போல இருக்கே அப்படின்னு அந்த மூட்டையை வேகமாக தூக்கிட்டு போய் அவளோட அம்மா வீட்டில் வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் திரும்ப அரண்மனைக்கு வராங்க. இரண்டாவது நாள் அதே மாதிரி தன்னோட இரண்டாவது சகோதரியை வெளியில எடுத்து ஒரு மூட்டையாக கட்டி இதே மாதிரி தன்னோட அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படிங்கிறா. அந்த மனிதனும் அவ சொல்றதையெல்லாம் நம்பி அந்த மூட்டையையும் கொண்டு போய் அவளோட அம்மா வீட்டில் சேர்த்துறாரு. அதுக்கப்புறம் மூன்றாவதா தன்னை காப்பாத்திக்க வித்தியாசமான ஏதாவது முயற்சியை பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறா. அப்பதான் நான் போய் தூங்க போறேன், எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, அதனால வெளியில ஒரு மூட்டையை கட்டி வச்சிருக்கேன், அந்த மூட்டையை கொண்டு போய் என்னோட அம்மா கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல அவனும் சரின்னு சொல்றான். அவன் கிளம்பி வர்றதுக்குள்ள ஒரு பொம்மையை படுக்கையில படுக்க வச்சு தலைவரை மூடி வச்சுட்டு இவ போய் அந்த மூட்டைக்குள்ள உட்காந்துக்கிறா. அதுக்கப்புறம் அவன் எட்டி பார்க்கும்போது அவ படுக்கையில படுத்திருக்கிற மாதிரி இருக்கு. சரி, இந்த மூட்டையை கொண்டு போய் கொடுத்துருவோன்னு அவ உட்காந்துருக்கிற மூட்டையை தானே சுமந்துக்கிட்டு போய் அவளோட அம்மா கிட்ட கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் முதல்ல கொடுத்த சலவை துணிகளை எல்லாம் மூட்டையை கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்ல அவளோட அம்மாவோ, இப்போதான் இதை சுமந்துட்டு வந்திருக்கிறீங்க, திரும்பியும் சுமந்துக்கிட்டு போக வேண்டாம், இன்னொரு நாள் வந்து எடுத்துக்கங்க அப்படின்னு சாமர்த்தியமாக சொல்லி அனுப்பிச்சிட்றா. அந்த அரக்க மனிதன் வெளியில போன உடனே அவங்க வீட்டு முன்னாடி மந்திரிக்கப்பட்ட தாயத்துகளை எல்லாம் கட்டி அவன் மீண்டும் வீட்டுக்குள்ள வராத மாதிரி அவங்க செஞ்சிடறாங்க. இப்படி பாதுகாப்பு பண்ணி தன்னுடைய சாமர்த்தியத்தால தன்னுடைய சகோதரிகளையும் காப்பாத்தின அந்த பெண்ணோட வீடு அதோ அங்க இருக்கு அப்படின்னு அந்த கதையையும் சொல்லி வீட்டையும் ஒருத்தர் காட்டுறாரு. இதை பார்த்ததும் அந்த மூன்று சகோதரர்களுக்கும் ஆச்சரியமா போயிருது. நம்ம அந்த மாதிரி பெண்களை தான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க மூன்று பேரும் அந்த வீட்டுக்கு போய் அந்த மூன்று பெண்களையும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணிக்கிட்டு தன்னுடைய சகோதரர்கள் 2 பேர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற அந்த நாட்டுக்கு வந்து சேர்றாங்க. அவங்கெல்லாம் நாட்டுக்கு வந்து சேர்ந்த உடனே நான்காவது சகோதரன் கிளம்பி வெளியூருக்கு போறான். போன இடத்துல சந்தையில ஒரு பொருளை பார்க்கறான். அது வித்தியாசமான மெழுகுவர்த்தியை தாங்கும் ஒரு பெரிய தாங்கி. அந்த தாங்கி பார்க்க வித்தியாசமா இருக்கிறனால அதை சொல்ற விலை கொடுத்து வாங்கிக்கிட்டு வரான். வாங்கிக்கிட்டு வந்தவனுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. அது அவ்வளவு கனமா இருந்துச்சு. அதை கொண்டு வந்து தன்னுடைய சாப்பாட்டு மேஜை அருகில வைக்க சொல்றான். வைக்க சொன்னதுக்கு அப்புறமா அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாம் அவனுக்கு உணவு பரிமாறிட்டு கிளம்பி போனதும் அந்த மெழுகுவர்த்தி தாங்கியோட கீழ்ப்பகுதியிலிருந்து ஒரு பெண் வெளியில் வரா. வெளியில் வந்து அந்த உணவையெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு திரும்ப அதுக்குள்ளாரையே போய் உட்காந்துக்கிறா. அந்த நான்காவது சகோதரன் சாப்பிட வரும்போது அங்கே உணவே இருக்கிறதில்ல. அவனுக்கோ ஆச்சரியம், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு வேலைக்காரங்களை கூப்பிட்டு கண்டபடி திட்டுறான். இரண்டாவது நாளும் அதே போல நடக்குது. வேலைக்காரர்களுக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்கறான். இதை எல்லாமே அந்த பெண் மெழுகுவர்த்தி தாங்கியோட அடிப்பகுதியிலிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறா. மூன்றாவது நாள் அந்த நான்காவது சகோதரன் சந்தேகப்பட்டு அந்த சாப்பாட்டு மேசைக்கு அடியில் சுற்றிலும் துணிகளை வைத்து மூடி உட்கார்ந்துருக்கிறான். அப்போது அந்த மெழுகுவர்த்தி தாங்கியிலிருந்து வந்த பெண் சாப்பாட்டை சாப்பிடும்போது கையும் களவுமா பிடிச்சிடுறான். நீ யார் அப்படின்னு கேட்க அந்த பெண்ணோ தன்னோட கதையை சொல்கிறா. நான் ஒரு அரசரோட மகள், என் கூட மேலும் 2 சகோதரிகள் இருக்காங்க. என்னோட அப்பாவுக்கு நானா ரொம்பவே பிரியம், நான் ரொம்ப அன்பாக இருப்பேன் அவர் மேலே. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் எங்கள் 3 பேர்த்துக்கிட்டையும் ஒரு கேள்வியை எங்கள் அப்பா கேட்டார். முதல் சகோதரி கிட்ட உனக்கு என்னை எந்த அளவுக்கு பிடிக்கும்னு கேட்க அவளோ ரொட்டி துண்டு அளவுக்கு உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல அவர் சந்தோஷப்பட்டார். இரண்டாவது சகோதரி கிட்ட உனக்கு என்னை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்க அவளோ திராட்சை ரசம் அளவுக்கு உங்களை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ல அதற்கும் அவர் சந்தோஷப்பட்டார். மூன்றாவதாக என்ன கூப்பிட்டாரு. என்னை கூப்பிட்டு உனக்கு என்னை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்க நானும் உப்பு அளவுக்கு எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னதும் அவருக்கு கோபம் வந்துடுச்சு. என்னை அந்த நாட்டை விட்டே துரத்தி கொல்ல உத்தரவிட்டுட்டாரு. ஆனால் என்னோட அம்மா எப்படியோ காப்பாற்றி இந்த மெழுகுவர்த்தி தாங்கியில வச்சு என்னை சந்தையில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா தான் நான் உங்கள் கைக்கு வந்தேன் அப்படின்னு விபரத்தை சொல்கிறா. உடனே அந்த நான்காவது சகோதரன் அவளை எதற்காக உப்பு அளவுக்கு பிடிக்கும்னு சொன்ன அப்படின்னு கேட்க, உப்பு இல்லாமல் சாப்பாட்டை யாராலும் சாப்பிட முடியாது, அது எப்போதுமே சாப்பாட்டிற்கு ருசி கொடுக்கக்கூடியது, அதனால தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டு அவன் அவளோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு அவளை நான்காவது சகோதரன் திருமணம் பண்ணிக்கிறான். தன்னோட திருமண விருந்துக்கு அவளோட அப்பாவையும் அம்மாவையும் வரவேற்புக்கு கூப்பிடுறான். வந்தவங்களுக்கு உப்பு இல்லாத சாப்பாட்டை போடுறான். அவரோ உப்பு இல்லாமல் எப்படி சாப்பிட்றது, சாப்பாடே நல்லா இல்லை அப்படின்னு கத்துறாரு. அப்பதான் உப்போட அருமையை அவர் புரிஞ்சுக்கிறாரு. அப்புறம் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்தில் அந்த மூன்றாவது மகள் அவளோட அப்பா கிட்ட போய் நான் இதற்காக தான் உப்பு அளவுக்கு உங்களை பிடிக்கும்னு சொன்னேன்ப்பா அப்படின்னு கட்டி தழுவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் நிம்மதியாக வாழ்க்கை நடத்துகிறாங்க. அஞ்சாவது சகோதரனுக்கும் பெரிய விசித்திரங்களை கொண்ட ஒரு பெண் கிடைக்கிறா. அவளையும் திருமணம் பண்ணிக்கிறான். இப்படி இனிதே 5 சகோதரர்களும் திருமணம் முடிச்சு வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறாங்க அப்படின்னு அந்த பெரியவர் கதையை சொல்லி முடிக்கிறாரு. அவனும் ஆர்வமாக கேட்டுக்கிட்டே இருந்தவன், சரி எனக்கான கேள்வி என்ன இதில் அப்படின்னு ஆர்வப்படுறான். உனக்கான கேள்வி என்ன தெரியுமா? வேகமாக கேட்பேன், ஒரு நொடிக்குள்ளே நீ விடை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்வியை கேட்குறாரு. சரி, முதல்ல 3 மகன்கள் இருந்தாங்கல்ல, அதில் தொப்பிய அவங்க அப்பா யாருக்கு கொடுத்தாரு அப்படின்னு கேட்க
அவன் அதுக்கு சரியான பதிலை சொல்லிடுறான். அப்படி என்ன சரியான பதில் அவன் சொல்லியிருப்பாங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவன் சரியான பதிலை சொன்னதையும் நீ தப்பிக்க ஒரு உபாயத்தை சொல்கிறேன் அப்படின்னு அந்த பெரியவர் அவன்கிட்ட சொல்கிறாரு.
நீ கண் சிமிட்டுனதான பிரச்சனை, அதனால் நீ எப்போது பார்த்தாலும் 5 நிமிடத்துக்கு ஒரு முறை கண்களை சிமிட்டிக்கிட்டே இரு. உனக்கு அதுதான் வியாதி, நான் அதை கவனிச்சேன்னு சொல்லி நானும் சொல்கிறேன், அதனால் அது ஒரு வியாதின்னு சொல்லி உன்னை விடுதலை பண்ணிடுவாங்க அப்படின்னு அந்த பெரியவர் சொல்கிறத கேட்டோன்னே அவன் முகம் மலருது. அப்புறம் இந்த அனுபவத்தை நான் மறக்கவே மாட்டேன் தெரியுமா அப்படின்னு அவரை கட்டி தழுவிக்கிறான். அடுத்த நாள் அரசர் முன்னிலையில் கொண்டு போய் நிறுத்தப்படும் போது குற்றத்தை ஒத்துக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவன் கண்களை சிமிட்டிக்கிட்டே இருக்கிறான். எதற்காக இப்படி கண்களை சிமிட்டுற அப்படின்னு சொல்லும்போது அந்த பெரியவர் அங்கே வந்து நிற்கிறாரு. ஐயா, இரவு முழுக்க 5 நிமிடங்களுக்கு ஒரு முறை இப்படியே தான் கண்களை சிமிட்டிட்டு இருந்தான், இவனுக்கு இது ஒரு வியாதி போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே அரசர், அட இது வியாதியா, சரி பிழைச்சு போ அப்படின்னு அவனை விடுதலை பண்ணிடுறாரு. சந்திரசேகரன் விடுதலையான மகிழ்ச்சியோடு இனிமே எந்த பெண்களையும் நான் ஏறெடுத்தே பார்க்க மாட்டேன் அப்படின்னு தலை குனிந்தபடியே இந்த நாட்டை விட்டு வெளியேறி அந்த கதைகளை மீண்டும் ஒரு முறை தன்னுடைய மனதில் ஒரு போட்டு பார்க்கறான். எவ்வளவு சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கான். இதே போன்று மேலும் ஒரு சுவாரஸ்யமான கதையோடு சந்திப்போம். நன்றி.